நான் இவ்விடத்திலும் இருப்பேன், அவ்விடத்திலும் இருப்பேன். தம்மை தாக்கிய ஆணிரையிலும் வசிப்பேன். ஹிருதயம் குளிர்விக்கும் தேன் கானமும் நானாவேன். ராதையும் நானே, இந்த அயனும் நானே. சுகத்தில் உள்ளேன், துயரிலும் குடிகொண்டுள்ளேன்.
நான் உனது நாமத்தை வினவினேன், உன் புகழ் மாலை பற்றி கேட்கவில்லை. உன் நாமம் என்ன கூறு?
நான் உரைத்த வார்த்தைகள் மிக மிக மகத்துவம் வாய்ந்ததாகும். காரணம் அவை எனது கர்மங்கள். வெறும் நாமம் வீணானது. தாமோ எமது நாமத்தை அறிய வேண்டும் என விழைகிறீர்கள். அதையும் இப்போது கூறிவிடுகிறேன். என்னுடைய நாமம் கிருஷ்ணன், கிருஷ்ணன், கிருஷ்ணன்.